جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
எந்த மனிதனும் சொல்லிராத அற்புதமான உலகம் மனிதன் அமைதியுடன் வாழ்வதற்கு சொன்னதான செய்தி, நீங்கள் சத்துருக்களை சிநேகிக்க வேண்டும்.
மத்தேயு ஐந்து நாற்பத்து நான்கு இல் இயேசுவின் கட்டளை, உங்கள் எதிரிகளை நேசியுங்கள். இது அமைதிக்கான இறுதித் தீர்வா, அல்லது அது வெறும் கற்பனையான கருத்தா? குஜராத் கலவரத்தின் போது கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பில்கிஸ் பானோ என்ற முஸ்லிம் பெண்ணின் கொடூரமான வழக்கை கவனியுங்கள். அவரது குடும்பத்தினர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டனர். இந்த வசனம் குறிப்பிடுவது போல், பில்கிஸ் போன்ற பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் தாக்குதல் நடத்தியவர்களை நேசிக்க வேண்டுமா? கோபமடைந்த இந்திய பொதுமக்கள் தங்கள் கோபத்தை அடக்கி நீதியை தேடுவதை கைவிட வேண்டுமா? இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே, குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் தொடர்பாக, நீண்டகால மோதல்கள் எண்ணற்ற உயிர்களை கொன்று, சொல்லொணா துன்பத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்தியா பாகிஸ்தானை நேசிக்க வேண்டுமா? இரண்டாயிரத்து எட்டு மும்பை தாக்குதல்களுக்கு பொறுப்பான லஷ்கர் இ தொய்பா போன்ற பயங்கரவாத அமைப்புகளை பற்றி யாது கூறலாம்? ஒரு தேசத்திற்கு பேரதிர்ச்சியையும் துக்கத்தையும் ஏற்படுத்திய இந்த குற்றவாளிகளை கிறிஸ்தவர்கள் நேசிக்கிறார்களா? மும்பை தாக்குதல்களில் ஈடுபட்ட பயங்கரவாதி அஜ்மல் கசாப்பின் வழக்கை பரிசீலிக்கலாம். அந்த வழக்கின் நீதிபதி மத்தேயு ஐந்து நாற்பத்து நான்கு ஐ கடைபிடித்திருந்தால், அவர் மரண தண்டனையை வழங்குவதற்கு பதிலாக கருணையுடன் நடந்து கொண்டு குறைவான தண்டனையை விதித்திருப்பார். இந்த சூழலில், அன்பின் பெயரால் அவருக்கு நெறிமுறை சீர்திருத்தம் மட்டுமே பரிந்துரைக்கப்பட்டிருக்கும். அல்லவா? இஸ்லாம் நீதியையும் கருணையையும் சமநிலைப்படுத்தும் நிலைப்பாட்டை ஆதரிக்கிறது, இதில் குற்றவாளிகள் தங்களின் குற்றங்களுக்கு இணையான தண்டனைகளை எதிர்கொள்கிறார்கள். சித்திரவாதம் மற்றும் மனிதாபிமானமற்ற நடத்தை இஸ்லாமில் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச மனித உரிமைக் கொள்கைகளும், ஒருவரின் செயல்பாடுகளை பொருட்படுத்தாமல், அனைவரையும் மரியாதையுடன் நடத்துவதை கோருகின்றன. Y D M மத்தேயு ஐந்து நாற்பத்து நான்கு உண்மையான பொருளை விளக்க வேண்டும்: குற்றம், நீதி.
மற்றும் சமூக பாதுகாப்பை உள்ளடக்கிய நிஜ உலகச் சூழ்நிலைகளில் இந்த போதனை எவ்வாறு பொருந்தும்? இந்த அணுகுமுறை இரக்கம் மற்றும் பொறுப்புக்கூறலை சமநிலைப்படுத்தும் இஸ்லாமிய கண்ணோட்டத்திலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? இயேசுவை நிராகரிக்கும் குற்றவாளிகளுக்கு இந்த போதனை மீட்பை எப்படி வழங்குகிறது? அல்லது அது உங்கள் மீட்பிற்கான அழைப்புகளை பயனற்றதாக்குகிறதா?